Hello friends, welcome back to Eyasrivlogs. Kalai's கிச்சனில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். கோடைக்காலம்னாலே எங்கே பார்த்தாலும் தர்பூசணி தான். தர்பூசணியோட தோலை வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சம்மர்னாலே சீசனல் ஃபுட்டு ரொம்பவே ஸ்பெஷலுங்க. வாட்டர் மெலன்லாம் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அந்த வாட்டர் மெலன் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் செய்யலாம். வாட்டர் மெலன் மேலே சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு பச்சை கலரில் இருக்கக்கூடிய தோல் நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். நடுவில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பகுதியை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாங்க. வழக்கமாக வாட்டர்மெலன் சாப்பிட்டுட்டு அதோட தோலை நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். ஆனால் அந்த தோலை வச்சு தான் நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். வாட்டர்மெலன் சாப்பிட்டுட்டு அந்த வெள்ளை பகுதியும் அதுக்கு அடியில் பச்சை பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வாட்டர்மெலனில் அவுட் சைடு இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் பகுதி ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பகுதியை நல்லா ஸ்க்ரப் பண்ணி நம்ம பீட்ரூட் கேரட் துருவுற மாதிரி துருவி எடுத்துக்கலாம். சம்மர்னாலே வாட்டர்மெலன் சாப்பிடாதவங்க பிடிக்காதவங்க இல்லை. வாட்டர்மெலன் நிறையவே வாட்டர் கண்டென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மினரல்ஸ் நிறைய இருக்குது. வாட்டர்மெலன் சீட்ஸுமே நம்ம வெள்ளரி விதை மாதிரி அதையும் சாப்பிட்றதுக்கோ இல்லை கார்னிஷ் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். துருவன வாட்டர்மெலன்லேருந்து இந்த மாதிரி ஒரு கிளாத்தை யூஸ் பண்ணி அதில் இருக்க தண்ணி எல்லாம் வடிகட்டிடலாம். அப்போ தாங்க ஸ்வீட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால ரொம்பவே கொல கொலன்னு ஆகிடும். ஒரு பேனில் நெய் சேர்த்துட்டு நமக்கு தேவையான நட்ஸ் எல்லாமே சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். 4 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதே பேனில் நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துக்குங்க. வீட்லேயே நெய் எப்படி பண்ணுறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம டெய்லியும் வாங்கக்கூடிய பாலில் இருந்து நம்ம ஈஸியாக வீட்லேயே நெய் செஞ்சிடலாங்க. எந்த கலப்படம் இல்லாத நெய் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. நெய் சூடானதுக்கப்புறம் வாட்டர்மெலன் அதில் போட்டுட்டு நல்லா வேக வைக்கணும். வாட்டர்மெலன் எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சுகர் இல்லைன்னா நாட்டு சக்கரை ஏதோ ஒன்று சேர்த்துட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறமா நம்ம நட்ஸை சேர்த்துட்டு ஏலக்காவும் சேர்த்துட்டா வாட்டர்மெலன் ஸ்வீட் ரெடி.
இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்.
இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.